இது வேறு ஒரு மேடையாக செயற்கையாக கை கட்டுலுக்காக செயற்கையாக புனிந்து பேசிடலாம் இதை அடி மனசிலிருந்து ஆத்மாவிலேருந்து பேசணும் கொஞ்சமாக பேசினா போதும் படம் கூடிய சீக்கிரம் தயாரிப்பு சொல்லுவாங்க அந்த ரிலீஸ் தேடிய தம்பி சொல்லுவார் அதனால் இது நான் சொல்ல ஆசைப்பட்டதை மரியாதைக்குரிய ராஜகோபால் சார் சொல்லிட்டாங்க மூன்று தினங்களுக்கு ஒரு பாரம்பரியம் உள்ள ஒரு யூனிவர்சிட்டியில அர்ஜுன் சாருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க ஒரு அற்புதமான செய்திய இடைவெளிக்கு பிறகு சகோதரர் அதியமான் சார் மேடையில் இருப்பதெல்லாம் நான் பெருமையாக நினைக்கிறேன் எவ்வளவு பணம் சோபா இருக்கணும் எவ்வளவு வெற்றிகளை கொடுத்த உழைப்பு உண்டுதான் சோதான் கஷ்டத்தை எவ்வளவு கடவுள் அதிகமாக கொடுக்கறானோ ஆயுசு அவங்களுக்கு அதிகமாக நிச்சயமா நான் நம்புகிறேன் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சக இயக்குநர்களை மேலே பார்ப்பது சந்தோஷம் அதெல்லாம் தாண்டி ஒரு எழுபத்தி ஏழு டு எண்பத்தி ஏழு பத்து வருட காலம் இந்த பூமியில் ஆட்சி செய்த ஒரு நாள் ஒரு மருந்துக்கு கூட சிறைக்கு போகாத வகையில் மிகப்பெரிய தலைவர் புகழை மிகப்பெரிய ஒரு கவசமாக இருந்து காத்த ஆரம்பி ஐயா அவர்களுடைய அருமை மருமகன் சுய ஒழுக்க சிந்தனையாளர் நேர்மையின் உச்சம் எல்லாரும் சேர்ந்து வந்து அமர்ந்திருப்பதைப் போல சத்யஜோதி தியாகராஜன் ஐயா வந்து அமர்ந்திருப்பதை நான் நினைக்கிறேன் இங்கே எம்ஜிஆர் நீங்களே ஆரம்ப இயக்க ஐயா நீங்களே எல்லோரும் நீங்களே மகிழ்ச்சி ஐயா எனது மகன் உமாபதி இயக்குநராக பரிமளிக்கக்கூடிய இந்த விழாவிலே நீங்கள் வந்து அமர்ந்திருப்பது இவ்வளவு நேரம் அமர்ந்திருப்பது நான் கூட நினைச்சேன் நம்பி நம்பியல்தான் ஆனால் நீங்கள் ஆசைப்பட்டு அமர்ந்திருக்கிறீங்க மறக்க மாட்டேங்கா உங்களுடைய பொன்னான நேரம் ஒரு குடும்ப விழாவிலேருந்து வந்து உங்களுடைய அந்த பிள்ளையை ஆராதம் பண்ணுறீங்க ஆசீர்வாதம் பண்ணுறீங்க வாழ்க்கையில் எந்த நிதி மறக்க மாட்டேன் ரொம்ப ஐயா அடுத்தாக நான் ஃப்ளோவாக பேசுகிறதில் தம்பி சுரேஷ் காமாட்சி சுரேஷ் காமாட்சி வந்து இந்த கதையை வெற்றி வெற்றிக்குமே சொன்னதை போல ஒரே சந்திப்பு ரெண்டு மணி நேரம் படத்தை எப்படி ஓட்டி ஒரு சந்திப்பு காமிச்சேன் தம்பி அண்ணன் அடுத்து என்ன பண்ண போகிறீங்க நான் பெருமாவும் சொல்லுகிறேன் இது சபைக்காக கிடையாது இந்த கதை உருவானதற்கான காரணம் நான் சின்ன வயசுல என்னை விட வயதில் மூத்தவர்கள் என்னை விட இந்த பூமியை முதல்ல பார்த்தவர்கள் அவர்கள்ட்ட பார்த்த உடனே அது குறிப்பாக கிழிவுகளா இருந்தா கிழவனா இருந்தா பத்து பன்னெண்டு வயசுல அருகில் அமர்ந்து சுருங்கி போன தசையை விட்டு அவருடைய வாழ்க்கையை நான் கேட்பேன் காத்தாவுக்குனுக்கு எத்தனை மாதிரி சண்டை பிடிச்சு ஃபர்ஸ்ட் நைட் ஃபர்ஸ்ட் நைட்டே நினைச்சா இல்ல கொஞ்சம் அஞ்சு நாள் கேடு நினைச்சா சண்டை போட்டு புரிஞ்சது போய் யார் முதல்ல போய் பேசுவாங்க அப்படியா ஓஹோ இப்படி அந்த மலரும் நினைவுகளை கிளறி விட்டு அப்படியே கொட்ட வச்சிருக்க கட்ட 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 பேச்சு துணைக்கு அழகாமல் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் பேசுற பொழுது அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை வரிசைப்படுத்துறாங்க இளம் பிராயத்திலே எனக்கு ஒரு கருத்து அதனாலதான் வாயை திறந்தா பேசக்கூடிய சக்தி இருக்குதுன்னா அதுதான் ஸ்டோரேஜ் அதற்கு பிறகு ஓரளவு இந்த திரையுலகம் எனக்கு ஒரு சிறிய பெயரை கொடுத்த பிறகு சகோதர பிரபு சாலமன் மூலமாக ஒரு பெயர் எனக்கு கிடைத்த பிறகு என்னை பார்க்கக்கூடிய தொழிலதிபர்களும் பேசுகிற பொழுது தத்துவம் பேசுகிற பொழுது அப்படி மடைத்தறிஞர்களும் உண்மையை கொட்டிடுறாங்க அது தனுசு ராசி மீன் இலக்கணம் போராடம் அதை நம்ம தான் தோணுது எல்லாரும் சொல்லிடுவாங்க அப்படி நிறைய தொழிலதிபர்களுடைய கதையை நான் கேட்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலதிபர் மனிதன் கூறியராக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா அவருடைய நினைவுகள் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை அவர் ஒட்டுமொத்த ரகசியத்தையும் பச்சை குழந்தை போல இளைநீக்கக்கூடிய தண்ணி போல அப்படி கொட்டி தீர்த்தாரு அது உள்ளுக்குள்ள இருந்தது சரி எப்போது வடிவப்படுத்தணுமே அப்படின்னு நினைக்கிற பொழுதுதான் எனது தாய் எனக்கு கொடுக்கவில்லை ஆனால் இன்னொரு தாய்க்கு பிறந்து எனக்கு தம்பியாக இருந்து என்னை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் வாழ்க்கையுடைய மிச்சம் உச்சம் எல்லாமே சந்தபடியா அதை எல்லா இடத்தையும் சொல்லுவேன் இந்த சினிமா இன்னும் எத்தனையோ புரட்டி எடுத்திருக்கு என்னை பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணத்தோடு இருப்பார்கள் என் பக்கத்தினை விருப்பான் என்றால் என் அன்பு தம்பி சமுத்திரி தான் எனது ஒட்டுமொத்த உறவுகளும் இரத்த சொந்தம் ஒட்டுமொத்தமாக விட்டாலும் தம்பி வீட்டில் போன தனியாக சந்தோஷம் பார்த்துக்கலாம் அதை விட்டு தான் எங்கள் வீட்டில் மிரட்டிக்கிட்டே இருக்கேன் நான் ஏய் என் தம்பி இருக்கான் ஏய் என் தம்பி கொஞ்சம் மரியாதை

ஓ இடம் வாழ இடமெல்லாம் என்னை கொண்டாட வைக்கிறபோது அன்றைக்கி சம்மந்தி சார் அர்ஜுன் சார் கூட சொன்னாங்க என்ன நான் பெங்கூரில் உட்காந்துட்ருக்கேன் எதோ ஒரு படம் பார்த்தாங்க சார் விடாதீர் சித்தம் ஓ அப்ப கருதி கிட்ட பார்க்காம சார் பார்த்துட்டேன் என்று சொல்லி தார்பார்கள் சொல்லுங்கள் விடாமியின் சித்தத்தை தம்பி சமுதற்கினி புடை படைக்காமல் கொடுக்காமல் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த கதையை வடிவப்படுத்திருக்க முடியாது வாய்ப்பே கிடையாது சோ எப்படி பார்த்தாலும் பிள்ளையார் சிலி எழுநூத்தி எண்பத்தி ஆறு சிலுவை கோயில் மூன்று குறிகளும் சேர்ந்தாலும் கூட இந்த கதையுடைய அடி நாதம் என்பது தம்பி சமுத்திரி என்னை வைத்திய எழுதி அதை வெற்றி பிரவாக மாத்தி இருபத்தி ரெண்டு காட்சி பத்தொன்பது நாட்கள் அவ்வளவான ஒரு படத்தை வினோதி சித்தம் என்பது பார்த்தா குடுத்துச்சு அந்த தம்பி கொடுத்ததுக்கு பிறகுதான் எல்லா நேரத்திலையும் பசிக்கு அடுத்த விடவே சமைத்து கொண்டு வருவாங்களா இப்ப கொண்டாட்டி ஊருக்கு போயிட்டு நான் சமைக்கணும் அதை எனக்கு எனக்கென்று எப்பொழுதுமே ஒரு கதை வரும் என்று நான் மற்றவர்கள் எதிர்பார்க்க முடியாது நாமளே சமைத்து சாப்பிடுவேன் இந்த கதையை சமைத்தேன் நல்ல உணவை கொடுத்த பிறகு நானே சமைத்தேன் அந்த உணவு ஸோ அந்த உணவை யாத்திராக கொண்டு ஷேர் பண்ணிக்கிறது பொழுது தம்பி சுரேஷ் காமாட்சி அவர்கிட்ட ஸோ உருவானதற்கு முதல் காரணம் அவர் அது கதையானதுக்கு காரணம் அது காவியமானதுக்கு காரண காரணம் என்பது தம்பி சுரேஷ் காமாட்சி தான் சொல்லுவேன் எல்லாமே நம்ம எல்லாருமே பிள்ளைகளுக்காக தான் வாழ்போம் ஊடக சகோதரர்கள் சகோதரிகள் நீங்கள்லாம் எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்காக வாழ்றோம் ஏன்னா அந்த பிள்ளைகள் எந்த பிள்ளையும் நம்மளை கேட்கப்பார்கள் நம்ம சந்தோஷமா இருந்தோம் எப்ப சந்தோஷமா இருந்தாலும் உருவான்னு யாரு தெரியும் எதிர்பார்த்து வளர்த்து எதிர் எதிர்பார்த்து இருக்க வளர்க்குற எதுக்கு எதிர்பார்த்து யாரு ஏய் பெற்று தவிர்த்த எதிர்பார்த்து சொல்லப்படாது பத்து மாதம் அதையும் கூட நகைச்சுவை பெற்றிருப்பான் பத்து மாசம் உள்ளுக்குள்ள இருட்டு ஒரு ஃபேன் ஒரு லைட் இல்லை கரண்ட் கொடுக்க பெஞ்ச் இல்லை பேச்சு துறைக்கு ஆள் இல்லை அதை கூட இருப்போம் அதை போல இந்த உலகத்தில் எதிர்பார்த்து எது கிடையாது நம்ம கண்ணு முன்னால குழந்தைங்க ஸ்டெடி ஆகிட்டாங்க அப்படின்னா அதுதான் இந்த பூமியில நம்ம ஐம்பது அறுபது வயசுலயோ எழுபது வயசுலயோ எண்பது வயசுலயோ கண் மூடுகிற பொழுது நமது குழந்தைகள் இந்த உலகத்தில் தனியாக இருக்கிறார்கள் திறனாகவே அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த ஆத்மா அமைதி உடைக்கிறது அமைதியாக சொல்றதுக்கு போகுது ஐயோ நடாப்பி இந்த தெரியலையே அந்த வாய் போறாங்க வாய்க்கோணிக்கு நரகளை சொத்து இருந்தாலும் அந்த வகையில உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே துணை தான் இருக்காங்க நிறைய பேர் பார்க்கிறவங்க எல்லா தொழில்நுடைய நாங்க கம்பேர் பண்றோம் ஏல அப்படி நம்ம சரியான சூப்பரியா அப்படின்றது நிறையா தொண்ணூத்தஞ்சு சதவீத உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே அது அதிகார ரீதியாக இருந்தாலும் சரி பணம் படைத்து இருந்தாலும் சரி அவர்களுக்குள் மிகப்பெரிய ஒரு கொடுமையான உணர்வு தவித்து தப்பி தப்பி வெளியே சொல்லாம என்னை பார்த்த உடனே சொல்றாங்க இந்த கதை நிச்சயமாக உணர்த்தாது உணர வைக்கும் உணர வைக்கக்கூடிய வகையில இந்த கதையை வந்து நான் தான் டேரக்ட் பண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தேன் தம்பி சுரேஷாமி ஆசிரியர் ஒரு தம்பி சுரேஷ் பாத்துச்சு அண்ணே புகழ ஃபர்ஸ்ட் ஷாட் ரெண்டு பேரும் கம்பைன் டேரக்டர் போறோம்னு நினைச்சுக்கிட்டு தம்பி ஒத்துக்க மாட்டேன்டா உமா வந்து ஒத்துக்க மாட்டேன்டா அப்பா நான் உங்களுக்கு அசோசியா பண்ணி கொடுக்குறேன் ஆனா ஃபர்ஸ்ட் டே என்னடா நான் திருட்டா நினைக்க வேண்டாம் நான் ஆக்சன் கிச்சனா மூஞ்சி கோவிலுமிடா கொஞ்ச நான் ஓய்வு எடுக்கிற அப்படியே ரெண்டு பேரும் நான் திருட்டா நினைக்க போறேன் தம்பி அண்ணன் அண்ணன் நடிக்க போய் உனக்கு என்ன பிரச்சனை இல்லப்பா ஆகக்கூடாது அப்படின்ற கூட சுப்பிரமணியபுரம் என்ற ஒரு படத்துல விஷயம் சுப்பிரமணியபுரம் என்ற படத்திலே தம்பி என்னுடைய மகன் தான் யாரும் பார்க்க மாட்டாங்க தனித்தன்மை என்ன இருக்கு தனித்தன்மையை பொறுப்பு பண்ணால் மட்டும்தான் மீது ஒரு பையன் மரியாதை வரும் வகையில் சுப்பிரமணியபுரம் என்ற படம் வந்து நினை அந்த படத்துல அப்போ அப்ப தனித்தன்மை பொறுப்பு ஒரு விஷயம் இதையெல்லாம் தம்பி சுரேஷாமல் வாங்கி அண்ணன் அழகா பண்ணுது தம்பி நீங்க ஒத்துக்க மாட்டாங்க திரும்பி ஒரே நிமிஷத்தில் பேசி ஒப்பட் பண்ணி என்னை இயக்குநராக கொண்டு வந்திருக்கா அப்ப எனக்கு ஒரு எனக்கு ஒரு எனக்கு ஒரு மூத்த மகனோ அல்லது என்னை ஆளுமை சொல்லக்கூடிய எனது அப்பாவோ இருந்திருந்தால் நான் சூழ்நிலை கூட என் பையன் கேட்க அவசியம் கிடையாது எங்கள் அப்பா சொன்னா கேட்பாங்க அதே போல ஒரு தந்தை சாணத்திலிருந்து அவன் இயக்குநராக இருக்கா எங்க அப்பா இருந்திருந்தா ஜெகநாதன் பிள்ளை இருந்திருந்தான் செய்திருப்பாரோ அதை செய்திருங்கப்பா இந்த இஸ் உன் வாழ்க்கையை நாங்கள் நிறைய கலந்துருப்போம் எவ்வளோ உயரத்துக்கு எவ்வாறு ஒன்று இருக்க வயது சென்றாலும் உனக்கு கடமைப்பட்டேன்னு சொல்லிட்டான் சொல்லாமல் இருந்து தான் செங்கட்டோம் ரொம்ப மகிழ்ச்சி ஸோ இந்த எல்லா தம்பிமார்களும் இந்த படத்தை நடித்த அத்தவையில் நிறைய நிகழ்வுகள் இருக்க அதை நாங்கள் ஷேர் பண்ணிப்போம் ஆமாம் மீண்டும் மீண்டும் நான் சொன்னால் செயற்கையாக இருக்கும் இந்த படம் நிறையா இருந்திருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு ஆமாம் அது எனக்கு பிடிச்சிருக்குன்ற காரணத்தினால்தான் இவ்வளோ நேரம் செஞ்சுட்டேன் நல்லா இருக்குது என் மனைவி வந்திருக்காங்க ஆமாம் எனக்கு வந்து வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் எனக்கு இனிமையாக தான் எங்கள் அம்மா இல்லை எங்கள் அப்பா இல்லை என் தாயாகவும் தந்தையாகவும் பார்க்கக்கூடிய மனைவி தன் மகன் எனக்காக வரல அதை திரும்பி சொல்கிறேன் அர்ஜுன் சார் எனக்காக வரல அதையும் சொல்லி பண்ணு ஆ இதெல்லாம் நிறைய சொல்லி பண்ணாங்க என் மனைவி எனக்காகலைன்றது பண்ணவும் உமபதிக்காக தான் சோ மகன் தந்தை தாய் அதே மாதிரி தான் என் மகள் எந்த நிகழ்வுகளுக்குமே போனதில்லை ஒரு ஜெஸ்ட் ஒரு கோல்டு மெடல் வாங்கின ஃபுல்லாக ஆமாம் அது உட்காந்துருக்கு என் மகன் மருமகன் மேலே உட்காந்துருக்காரு அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு அவரே ஒரு ரெண்டு செல் நடிகை வச்சுக்கிட்டோம் ஓட்டு லாக் இல்லையா ஆமாம் ஆமாம் அதே மாதிரி எங்கள் எங் எங்களுடைய இன்னொரு மகள் எங்கள் குடும்பத்துக்கு வந்த ஐஸ்வர்யம் பெரிய பெரிய கொடை காலம் எங்களுக்கு கொடுத்த கொடை ஒரு ஆறு ஏழு மொழிகள் பேசக்கூடிய அளவுக்கு வல்லமை புரட்சித் தலைவர் ஜெயலலிதா பிறகு பல மொழிகள் பேசக்கூடிய சீதா பயணம் என்ற ஒரு படத்துல அவங்களுக்காக வச்சு மிக பிரமாண்டமான படப்பை தனது மகளுக்காக ஒரு படைப்பை எடுத்திருக்காங்க அர்ஜுன் சார் ஆமா அவருடைய உடன்பிறந்த தங்கை அஞ்சனா பாப்பா வந்திருக்காங்க இது ஒரு அற்புதமான குடும்ப விழா அதை இனி பல விளையாடாக பார்த்திருக்கிறீங்க அன்பத்து தம்பி சமத்து அஞ்சரை மணிக்கு ஃப்ளைட் பிடிச்சி புள்ள ஓடி வந்து உட்காந்துட்டு இருக்கு ரொம்ப மேலே சொல்லுமா எல்லோருமே நல்லவர்கள் மாதிரி நல்லவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்கிறோம் அது நல்லதாகவே நடக்கும் அந்த நல்லதை உங்களோட மட்டும்தான் நாங்கள் ஷேர் செய்வோம் எனக்கு இனிமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது கனவு நிறையாக இருக்கிறது இந்த இந்த சபையில் அவையில் அமைந்திருக்கக்கூடியவர்களுடைய துயரத்தில் ஷேர் பண்ணிக்கொண்ட நிறைய நாள் கனவு இப்போதான் மகளுக்கு கல்யாணம் கல்யாணமாக நான் வல்லமை கொண்டவனாக எனக்கு வந்து இருக்கிற பொழுது நிச்சயமாக அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிப்பேன் ஏன்னா தான் எவனுக்கு எப்போ எதுன்னே தெரியாது இந்த படம் நிச்சயமாக இந்த ராஜா கிளி கூண்டுக்குள்ள இருந்துச்சு இப்போ ஒரு அற்புதமான தருணத்தில் கூண்டு விட்டு வெளியில் வந்து பறக்குது மறுபடியும் எங்கள் ஐயா மெம்பர் தான் தங்க கிளியாக பரபடி வர எல்லாமே இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் யாரையாவது ஒத்து வந்தால் நிறைய மேடைகள் இருக்க பேச போகிறோம் சேனல் விடாது அதனால வேறாவது விட்டு தான் போன் போட்டு அழுகாதுங்களா மகிழ்ச்சி அப்புறம் என்னையும் நாயகனாக ஒத்துக்கிட்டு பாடல்களுக்கு நடிப்பதற்கு ஒத்துக்கொட்டு அந்த பொண்ணுங்களாம் எதுக்க ஐயோ இல்ல சினிமா அப்படி இல்ல இப்ப அனுபவம் தான் அந்த அனுபவங்கள் வந்து உள்வாங்கிக்கிறது பெர்ஃபார்ம் என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கா நான் எப்படி ஒரு அழகு சாமி எனக்கு என்ன பெரிய நாற்பத்தி அஞ்சு வயசா வித்தியாசம் என் மீது நம்பிக்கை அவருக்கு தந்தையாக நடித்தேன் அதே போல எனக்கு அற்புதமான சகோதரி சொன்னாங்க பிரஷ்ல ராஜா இங்கே கிளிகள் இங்கே ராஜா இங்கே கிளிகள் இங்கே இன்னும் ரெண்டு கிளி இருக்குது அந்த ரெண்டு கிளி ஆமா ஆமா அந்த அந்த கிளிக்கு இறக்கமெழுத்து கொஞ்சம் பறந்தாங்கிறதுக்கு தெரியுது சோ எல்லா இறைவனுக்கு நன்றி உங்கள் அனைவருக்கும் ஒன்பது மணி வரைக்கும் இருக்கிறீங்க ஐயா நெல்லை சுந்தரராஜன் சார் ரொம்ப மகிழ்ச்சி எல்லாருக்கும் நன்றி எல்லாருக்கும் நன்றி